கடல் ஆமைகளை ஏன் பாதுகாக்க வேண்டும்? அப்படி இல்லைன்னா கடல் ஆமைகளால் இருக்கிற நன்மைகள் என்ன?
இந்த ஆமைகள் வந்து ஒவ்வொரு ஆமையும் ஒரு முக்கியமான வேலை செய்யுது. சிற்றாமை வந்து ஜாஸ்தி வந்து கிரஸ்டேஷன்ஸ், கிராப்ஸ், கடல் கீழ் பக்கத்தில் இருக்கிற வந்து அந்த கிரஸ்டேஷன்ஸை வந்து தோண்டி எடுக்கும்போது ஆக்சிஜன் ரிலீஸ் பண்ணும். இந்த ஏர் ட்ராப்ட் இந்த சீ பெட் வந்து ரிலீஸ் பண்ணும். அது தவிர கிரீன் டர்ட்டில் வந்து புல், பாசி, தாவரங்கள் சாப்பிடும். அது கிராப் பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ணி வைக்கும்போது தான் நிறைய வியாபாரத்துக்கு வேண்டிய உபயோகமான மீன் வகைகள் எல்லாமே அங்கே வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க வசதி செய்யும். லெதர் பேக் டர்ட்டில் ஏழு வரி ஆமை வந்து ஜெல்லி ஃபிஷ் சாப்பிடும். ஜெல்லி ஃபிஷ்னா சொறி மீன். சொறி மீன் வந்து என்ன சாப்பிடும்னா மீன் முட்டைகளும் மீன் குஞ்சுகளை சாப்பிடும். ஸோ இந்த லெதர் பேக் டர்ட்டில் வந்து மீன் இந்த ஜெல்லி ஃபிஷ் சாப்பிட்றதுனால ஜெல்லி ஃபிஷ் பாப்புலேஷனை கண்ட்ரோலில் வைக்கும். அது தவிர நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆயிரம் குஞ்சுகள் கடலுக்குள்ளே போனால் இனப்பெருக்க வயசுக்கு வரும்போது ஒரு ஆமை குஞ்சு தான் வரும். மற்ற nine hundred and ninety nine ஆமை குஞ்சுகள் வந்து வளர்ற வயசுல வந்து பெரிய மீன்களுக்கும் கடல்வாழ் பெரிய உயிரினங்களுக்கும் இரையாகும்.